ஓம் அன்பே சிவம் மனமே குரு. மனம் மனத்தினில் ஒடுங்கி என் மாயையெல்லாம் நீக்கி தூய ஒளி கிளம்பி என் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையுடன் சேரவும் அருள் புரிய வேண்டும் பராபரமே. ஓம் குரு விஷ்ணு குரு பிரம்மா குரு மகாதேவா சம்போ நம சிவாய சிவாய நமோ. சாமி ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மான சாமி.
காரைக்கால் மாவட்டத்திலிருந்து திருநள்ளாறு வட்டம் ராஜேந்திரன் சாமி. கேள்வி அந்த அளவுக்கு இப்போ பாடத்தில் நம்ம வந்த பிறகு குறைஞ்சிட்டு அதிகமாக கேள்வி கேட்குறது ஐயா உனக்குள்ள கேள்வி வரக்கூடாது, உச்ச நிலைக்கு போன பிறகு தான் கேள்வி வரணுன்னு இருக்கிறாரு. இருந்தாலும் அனுபவங்களை மட்டும் சில விஷயங்களை தெரிஞ்சதை கேட்குறேன். இப்போ இறைவன் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை அழியும் இல்லை, அப்புறத்துக்கு அப்புறம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஆணும் இல்லை பெண்ணும் இல்லைன்னா எப்படி சிவமாகவும் சக்தியாகவும் விநாயகராகவும் முருகனாகவும் பல உருவங்களாக வழிபடு நமக்கு கற்பனை தானே சாமி இது. அது வந்து முட்டாள்தனமா அறிவாளித்தனமா?
இது முட்டாள்தனம்லாம் ஒன்றும் இல்லை சாமி.
ம்
இறைவனோட ரூபத்தை, உண்மையான ரூபத்தை சாதாரண மனுஷனும் புரிஞ்சுக்கணும். அந்த இறைத்தன்மை எப்படிலாம் இருக்குதுன்றதுக்காக தான் முருகனாகவும் அம்பாளாகவும் இருக்கிறான். ஒரு நெருப்பு இருக்குது, ஒரு நெருப்பு நல்லா எரியிற வரைக்கும் அதில் எந்த சாம்பலும் இல்லை.
சரி. ம்
நெருப்பு அதோட வீரியத்தை விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அடங்க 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 என்ன வரும்?
ம் சாம்பல் ஆகிடும், சாம்பல் பூத்துரும்.
சாம்பல் பூக்கும். அப்போது உள்ளகிற நெருப்பு சிவம், அந்த நெருப்பு எரிஞ்சதுனால வந்த விளைவு சாம்பல்.
ம் ம்
இது யார்? அம்பாள்.
அம்பாள். அப்போ அதை பெண்ணா கருதலாமா?
ஒன்னுலேருந்து ஒன்று வருது.
அப்போ சக்திங்கிறது பெண்ணா உருவமா சார்?
எது
சக்திங்கிறது ஒளியா பெண்ணா?
சக்தின்றது? அதான் சொல்றோமே, எதுவுமே ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை. ஆனா உலக இயக்கம் எதனால வரும்னா சக்தியை கொண்டு தான் வரும்.
பெண்ணும் இல்லை. ஆ
ஐயா சொல்லுவார் இல்லையா, உன் சக்தியை கொண்டு தான் அம்மா வயிற்றுலேருந்தே வெளியே வந்த.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
அது வெறும் சுகமாக இருந்தால் அது அப்படியே தான் உட்காந்து இருக்கும்.
ஆமாம் சாமி.
அப்போ எல்லாத்துக்கும் அடிப்படை எதுன்னா சக்தி.
சரி, செயல்படாது, முடியாது.
சிவம் செயல்படாது சாமி, செயல்பட முடியாது அதால். அப்போ என்ன பண்ணுறான் சிவன், தனக்குள்ள ஒரு பகுதியை பிரித்து இந்த உலகத்துக்காக அனுப்புனது தான் இந்த சக்தியோட ரூபம்.
உருவம்.
அதுலேருந்து பிரிஞ்சது தான் இந்த முருகன், கணபதி எல்லாமே அதுதான். அப்போ நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிறோம், ஐயா முருகன் கோயில் கட்டுனது எதுக்காக, அப்போ நமக்குள்ள முருகன் எப்படிலாம் இருக்கிறான்றது ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம்.
ஆமாம் சாமி, ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம் சாமி.
புரியுதுங்களா? அப்போ இந்த உருவத்தை உருவகப்படுத்துனது தான் அங்கே முருகன்.
ஆ சிவன்
அப்போ சூரன் யாருன்னு சொல்லியிருக்கிறோம், முருகன் யாருன்னு சொல்லியிருக்கிறோம், அவன் அழித்த விதம் சொல்லியிருக்கிறோம், அங்கே இருக்கிற மயில் யாரு, சேவல் யாரு அப்படின்னு எல்லாத்தையும் சொன்னது காரணம்னா இங்கே உள்ளகிற பொருள் தான் வெளியே காட்டுறாங்க.
முருகன். ஆமாம் ஆமாம் சாமி. அப்போ ஆணும் இல்லை பெண்ணும் இல்லைன்னு சொல்கிறது.
அதுதான் எப்படியும் இல்லாத ஒரு பொருளை தான் நீ நினைக்கிற மாதிரிலாம் வர முடியும் சாமி.
ஆ ம் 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 ஒளியா இருக்கிற பொருளை நம்ம வந்து நம்ம மனிதர்கள் மாரி ஆணும் பெண்ணுன்னு உருவப்படுத்தி வைக்கிறது அது சரியா?
புரியுதுங்களா? ஆமாம். இப்போ நமக்குள்ள இருக்கிற ஒரு ஆன்மா இருக்குது, அது ஆணா பெண்ணானா ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை தானே.
சரிதானா? ஆ ஆ ஆ ஆ
இப்போ நான் வந்து ஆம்பளை உடம்புல புகுந்ததுனால நான் ஆண் உருவம் எடுத்திருக்கேன். இப்போ நானே ஒரு பெண்ணோட உருவத்தில் போனால் நான் பொம்பளை தானே.
ஆ ஆ ஆ பெண்ணு தான்.
அப்போ எல்லா உள்ளேயும் பூரக்கூடிய ஒரு சக்தி எதுக்கு இருக்குன்னா அதுக்குன்னு ஒரு அடையாளம் இல்லாதனால தானே எல்லாத்துலேயும் பூர ஆரம்பிக்குது.
ஆ சரி சரி சரி.
அப்போ நம்ம ஆன்மாக்கே எந்த அடையாளமும் இல்லை.
ஆன்மாவுக்கு அடையாளம் இல்லை.
அடையாளம் இல்லாதனால அது ஆணாவும் மாறுது பெண்ணாவும் மாறுது.
ஆ ஆ ஆ
அப்போ சாதாரண ஒரு ஆன்மாவே இவ்வளோ சக்தி இருக்குதுன்னா எல்லாத்தையும் படைச்ச இறைவன் ஏதோ ஒன்றா மாறுவான்ல, அதுக்கு சாட்சியாக தான் நீயும் நானும் இருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம். மாறலாம் மாறலாம். நம்ம தான் உலகத்தில் கடவுள்னு சொல்லிக்க நம்ம தான் இருக்கிறோம்.
அதுதான் இருக்கிறோம். ஏன்னா நமக்கே அந்த சக்தி இருக்குது, ஆனால் உணர்றதில்லை.
ஆமாம். ஆ அதான் வால்மீகி சொல்றாரு, இருளொளியாய் நின்ற சிவபாதம் போற்றி எழுத்து தனி விவரத்தை எடுத்து சொல்வீர்.
சிவபாதம் போற்றி எடுத்து சொல்லுங்க. இதுதான் சாமி.
அருவுருவாய் நின்றதே சிவசக்தி ரூபம், வந்ததிலும் போனதிலும் மனதை வைக்கிறார். இந்த பாடத்தில் உள்ளதான் வந்ததிலும் போனதிலும் மனசை வைக்கிறார், மனசை மூச்சுன்ற
ஆமா ஆமா ஆமா. எது வருது எது போகுதுன்றதான் விஷயம்.
சாமி. அப்ப முருகன் சொன்னா மூச்சுன்னு சொல்லியிருக்கோம்ல, முருகன்னா ஐயா மூச்சுன்னு சொல்லியிருக்கிறார்ல, காற்றுன்னு சொல்லியிருக்கிறார்ல.
ஆமா ஆமா
கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள் யாவரையும் வணங்குதல் போலன்னு, கந்தன்கிறது விந்துங்கிற பொருள்னு ஐயா அது ஒரு விளக்கமும் சொல்லியிருக்காரு.
ஆமா.
இப்ப எது சாமி, மூச்சை பிடிக்கிறதா இல்ல ரெண்டுமே அதுல வந்துரு?
அதுலயே வந்துட்டாரு சாமி, அதுலயே வந்துட்டாரு. காலடின்னா என்னது? காலுனாலே மூச்சு,
காலடி, காலடி திருவடின்ற மாதிரி காலடி.
புரியுதுங்களா? காலுன்னா மூச்சு, கந்தன்னா விந்து.
ஆ ஓ
மூச்சு இதுக்குள்ள ஒன்றா பிரயோஜனம் கிடையாது.
ஓ ஓ
விந்துல போய் தட்டி அதோட சூடோட அது மேலே போகணும்.
ஓ சரி சரி.
காலடியை வணங்கினால்
காலடியை வணங்கினால் அப்ப எல்லா கடவுளையும் நம்ம வந்து மூச்சை பிடிச்சாலே அனைத்து கடவுளும் நமக்கு இஷ்ட தெய்வமாயிடும்.
அங்கதான் இருக்கிறார் எல்லா விஷயமும்.
எல்லா விஷயத்திலையும் நெறிப்படுத்தணும், போக வேண்டிய இடத்துக்கு போகணும்.
ஆமா, அதை நெறிப்படுத்தணும், அது போக வேண்டிய இடத்துக்கு போகணும். மூச்சானது வழக்கமா வெளியேயும் உள்ளேயும் போறதுனால நமக்கு மரணம் நிச்சயம்.
ஆ நிச்சயம்.
இந்த மூச்சு நான் சாகக்கூடாது, எனக்கு இன்னொரு பிறவி வேண்டாம்.
ம்
இப்போ எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கோம். எதுக்காக வாழ்ந்துட்டு இருக்கோம்னா நாம சாகிறதுக்காக வாழ்ந்துன்னு இருக்கிறோம்.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
அதானே சாமி உண்மை?
பிறப்பு என்னைக்கு இருந்ததோ நீ இறப்பு நிச்சயம்.
புரியுதுங்களா? இறப்பு நிச்சயம். அப்போ சாகிறதுக்காக தான் இப்போ வாழ்ந்துன்னு இருக்கிறோம்.
ஆ ஆமாம்
நாம் உண்ணும் உணவு இங்கே வாழ்ந்த போராட்டம் எல்லாமே ஒரு நாள் நம்ம மரணத்தை தான் கொண்டு வரப்போகுது.
ஆமாம். கொண்டு வரப்போகுது,
ஆனால் இந்த பாடம் என்ன பண்ணுதுன்னா நமக்கு மரணம் இல்லாத ஒரு நிலைக்கு கொண்டு போகுது.
கொண்டுட்டு போகுது.
அப்போ எதுக்காக எங்கே போனால் அது மரணம் இல்லாதன்னா அந்த மூச்சு எங்கே போய் சேரணுமோ, எந்த வழியை வந்தையோ அந்த வழியை நீ புடின்னு சொல்லிக்கிறார் ஐயா.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
புரியுதுங்களா? அப்போ அந்த வழி எப்படின்னா, ஒரு குழந்தை கர்ப்பமாக இருக்குது, அந்த கர்ப்பம் வெளியே வந்து உழற வரைக்கும் அந்த தலை இருக்குது இல்லையா, அந்த பகுதி எப்பவுமே அது வந்து எப்போ தொட்டாலும் பள்ளமாகிற அளவுக்கு ஒரு பதநிலையில தான் இருக்கும்.
ஆ ஆ உச்சி அந்த குழி.
அப்போ மூச்சானது எங்கே போகுதுன்னா இது உள்ளே போன உடனே மேலே தான் போய் நிற்கும்.
ஆமாம் இருக்கு. ஆ
ஃபஸ்ட்டு மேலே போய் நின்ன உடனே தான் மூணு விதமாக பிரியும்.
ஆ பிரியுது.
அப்போ அதுக்கு ஆதாரமாக ஒரு எங்கே இடம்னா இந்த உச்சந்தலை தான்.
ம் உச்சந்தலை தான்.
அப்போ எங்கேருந்து வந்த அப்படின்ற கேள்வி எங்கேருந்து வந்ததுன்னா, நீ ஏற்கனவே எங்கேருந்து புரிஞ்ச, இங்கே தான் இருக்கிற, உச்சத்தில் தான் இருக்கிற.
ஆ ஓ உச்சத்தில் தான் இருக்கிற.
அப்போ இங்கே போய் நிற்கிற மூச்சை நீ உச்சிக்கு ஏத்தனா நீ வந்த வழியை பிடிச்சிருவ.
உச்சிக்கு ஏற்றணும். ஆ ஆ ஆ
வந்த வழியை பிடிச்சவங்களுக்கு மட்டும்தான் வெந்து போகாத ஒரு வாழ்க்கை வரும்.
ஓ சாம்பலாக போகும்.
மற்றவங்களாம் வெந்து சாம்பலாக தான் போகணும். அதுதான் ஐயா வந்து அங்கே சூட்சமாக சொன்னார், நீ எந்த வழியில் வந்தியோ அந்த வழியை பிடிச்சிக்கின்னு மேலே போ.
ஆ ஓ அதனால இந்த உலகத்தில் காம நோயே விட்டு நீ அந்த பாடத்தில் ஒரு மாதிரி சொல்ல விட்டு உள்ள போனது.
அதுதான் விஷயமா.
சரி சாமி, சரியான விளக்கம் சாமி. அடுத்தது நம்ம வந்து ஒரு மனிதனாக பிறந்த நம்ம வந்து வாழ்க்கையில் 3 ஜோதியை காணணும்னு ஐயா சொல்லியிருக்காங்க.
ஆ
ஜீவ ஜோதி, ஆன்ம ஜோதி, பரஞ்சோதின்னு. இதில் ஏதாவது 2 ஜோதியாவது அறிய முடிஞ்சால் நீ அடுத்த மனித பிறப்பில் நீ வந்து இந்த ஞானத்தை அடையலான்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
இந்த பாடத்தில் நம்ம வந்து ஜீவ ஜோதியும் பார்க்கல, ஆன்ம ஜோதியும் பார்க்கல. அப்போ அடுத்த பிறப்பு நமக்கு எப்படி சாமி அமையும்? கண்டிப்பாக அந்த ஐயா வழியிலே அந்த பாடத்தில் வருவோமா, இல்லை தேடிக்கிட்டு இருப்போமா திரும்பியும்?
கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் தேடி தான் ஆகணும். ஆனால் தேடி வந்தாலும் நீங்கள் எத்தனை பேர் வச்சு தேடினா கூட ஐயா வந்து உங்களை காட்டி கொளிச்சுன்னு வருவார்.
ம் காட்டி வலிச்சுட்டு வர்றாரு.
ஏன்னா ஐயாவோட பாடத்தை நீங்கள் தொட்டதுனால இந்த ஜென்மத்துலேருந்து நீங்கள் அவர் சீடை தான்.
தொட்டாச்சு.
எத்தனை பேர் வைத்தாலும் நீங்கள் அவரோட சீடன் தான்.
முற்பிறப்பில் இருந்திருப்பேனா சாமி?
முற்பிறப்புலேருந்தே தான் தொடர்பு. தொடர்பு இல்லாமல் குருவாக வரவே முடியாது சாமி.
ஐயா குருவா இருந்தாரா சாமி? ஐயா குருவா இருந்தாரா?
அதுக்கு தான் பட்டினத்தார் கதையை சொன்னேன்.
ஆ ஆ
இங்கேருந்தவர் ஏன் அங்கே போய் புடிச்சுன்னு வந்தார் அவரை? ஏன் இந்த ஊரில் சீடனே இல்லையா?
ஆ ஆமாம், மத்திய பிரதேசத்துக்கு போய் அங்கே போனார்.
அவ்வளோ தூரம் போனார் இல்லையா? அதுதான் சாமி விஷயம்.
ஆமாம் சார்,
எப்பவுமே குருவுகள் வந்து பிறக்கிறதும் இல்லை இறக்கிறதும் இல்லை.
ஆமாம் சார்.
அவங்க வருவாங்க பூமிக்கு.
பூமிக்கு வருவாங்க,
ஒரு குறிப்பிட்ட காலம் எந்த நோக்கத்துக்காக வந்தாங்களோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றிட்டு அவங்க பூர்ணத்துவம் அடைஞ்சு வெளியே போயிடுவாங்க.
நிறைவேற்றிட்டு வெளியில் போயிடுவாங்க.
அவங்க பிறக்கிறதே இல்லை, பிறக்கிறதே நமக்காக தான்.
ஆமாம் சார். ஓஹோ, ஆமாம் சாமி.
புரியுதுங்களா? அப்போ ஒரு பிறவியில் ஒரு உன்னதமான குருவை பிடிச்சிட்டா அந்த குருவானவர் நீ எத்தனை பேர் வைத்தாலும் அவர் அங்கே கூட்டின்னு வந்து விட்டுருவாரு.
சரி சரி. தொடர்ந்து அதே நம்ம பாதையிலே வருவோம்.
அங்கே தான் வந்தாகணும், வேற வழியும் கிடையாது,
அந்த பாதையில் வந்து தான் ஆகணும், அதில் மாற்றமே கிடையாது.
வேற மாற்றமே கிடையாது.
இந்த போலிவாக்கத்துக்கு வந்துடுவோம். நான் திரும்பி தேடி அட்ரஸ் எங்கே கண்டுபிடிச்சாவது விட்டே வந்துடுவோம். முட்டி போது இங்கே வந்து தான் ஆகணும்.
வந்துதான் ஆகணும் சாமி. ஏன்னா நீங்க அனுபவிக்கக்கூடிய எல்லாம் உடல் அனுபவிக்கல, மனசு அனுபவிக்கல, உங்க உயிர் தான் அனுபவிக்குது.
சரி. ஆமாம் சாமி, ஆமாம். உயிர் அனுபவிக்குது,
அப்போ நாம பண்ணக்கூடிய பாடம் உயிரில் பதிவாகிறதுனால இந்த உயிர் எத்தனை பேர் எடுத்தாலும் இந்த ருசியை விடாது.
பதிவாகுது. சரி சாமி, சரி சாமி, சரி சாமி.
ஏன்னா ருசி பார்க்கறது அதுதான். புரிஞ்சுங்களா? இந்த உடம்பு பார்க்கல, இந்த உடம்பு இங்கேயே விழுந்துரும்.
விழுந்துடும்
அப்போ உயிர் தான் பயணம் பண்ணும்போது அந்த உயிரில் பதிவானது எல்லாத்தையும் அதுதான் கொண்டு போக போகுது, அதுதான் கொண்டு போகுது.
எல்லாத்தையும். பதிவானது அனைத்துமே நம்ம வந்து ஒரு ரெக்கார்டை மாரி எடுத்துகிட்டு போயிடுவோம். ஒரு பத்திரம் பதிவு பண்ணி கிரயம் பண்ணி வந்த மாரி நமக்கு திரும்பி அதே பாதையில் அதே நிலையில் வருவோம்.
அதில் பதிவு ஆகிடும். அதை தான் சொன்ன புரியட்ட காயம்னு ஒன்று இருக்குது.
புலப்பட எனக்கு தெரியட்டு நிலைக்கு.
இப்போ நாம் பண்ணக்கூடிய எல்லா பாடமும் எங்கே போய் பதிவாகுதுன்னா அந்த புரியட்ட காயம்னு சொல்லக்கூடிய அதில் போய் பதிவாகிறதுனால நீ எந்த பிறவி எடுத்தாலும் இதில் தான் வந்தாகணும், அது உன்னை விடாது.
ஆ ஓ ஆ புரியும். ஆமாம் ஆமாம், பதிவாகிறதுனால. ஆ ஆ ஓ ஓ ஓ சரி சரி சாமி, சரி.
சரிங்களா? அதுக்கு தான் கேரண்டி அதிகம்.
கேரண்டி சாமி. சாமி, இப்போ நாங்கள்லாம் வந்து மகான்கள் சமாதிக்கெல்லாம் ஐயா சொல்லியிருக்கிறாங்க. அங்கே போனால் வந்து முன்னாடி எப்படி போவோம்னா ஏதோ பக்தி நிலையில் போய் பக்தியை கொளுத்தி வச்சுட்டு அங்கே ஒரு எலுமிச்சம் பழத்தை காட்டிட்டு சூடம் ஏற்றிட்டு அப்படியே தேங்காய் உடைச்சிட்டு வந்துடுவோம்.
ஆமாம் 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 ஆமாம்,
இப்போ வந்து நம்ம போனோம்னா பாடம் பண்ணுறோம். அங்கே ஒவ்வொரு நிலையும் நம்ம வந்து ஒரு ஒரு மகான்கள் நிலையில் அங்கே வந்து சமாதியில் போகும்போது வைப்ரேட் உணர்றோம். அங்கே போகிறது நல்லது தானே சமயம்? எல்லாரும் போகலாமா?
எல்லாரும் போகலாம் சாமி. ஆனால் போனால் இங்கே வாங்கின பாடத்தை அங்கே போய் பண்ணணும் பண்ணணும்.
எல்லாரும் போகலாமா? ஆ பண்ணணும். ம் பண்ணணும்.
வெறும் மகான்களை வணங்குறதுனால நமக்கும் பிரயோஜனம் இல்லை, அவரும் சந்தோஷப்பட போதில்லை.
ஆ ஆ ஆ ஆமாம் சாமி.
அப்பா இவன் வந்து நம்மளை வணங்கிட்டான்னு அவர் காத்து நாக்கிறாரு, ஒன்றும் கிடையாது.
ஆ ஆ
அப்போ அவங்க மகான் சமாதியில் இருக்கிறாருன்னா அந்த மகான் எப்போ சந்தோஷப்படுவார்னா யாரெல்லாம் யார்கிட்ட உபதேசம் வாங்கினாலும் அங்கே அவர் முன்னிலையில் நம்ம பண்ணும்போது அவங்க மகிழ்ந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.
ஆ ம் ம் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.
அப்போ நம்மளோட எல்லா எல்லா மகானும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.
அப்ப நம்ம வாங்கின எல்லா படத்தையும் பண்ணலாமா? கதி மட்டும் எல்லா படத்தையும்?
ஏன்னா இது மகான்களோட கலை.
இல்லை சாமி, எல்லா பாடத்தையும் நம்ம ஒரு 3-4 பாடம் வாங்கியிருக்கிறோன்னா எல்லாத்தையும் அங்கே.
பண்ணலாம், டைம் இருக்குது, உட்கார விடுறாங்கன்னா நீங்கள் தொடர்ந்து எல்லா பாடமும் அங்கே பண்ணலாம்.
ஆ சாமி, அங்கே நம்ம வண்ணாரப்பேட்டை கிட்ட குணங்குடி மஸ்தான் சமாதி இருக்குல்ல, ஐயா வந்து அங்கே வந்து சமாதியில் போய் பாடம் பண்ணிட்டு தான் சொன்னாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அங்கே வந்து 6ஆம் தலைமுறையாக வழி நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க சொன்னாங்க, ஐயா அங்கே வந்து பாடம்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பெருமையெல்லாம் சொன்னாங்க, ஐயாவோட பெருமையெல்லாம். அப்போ ஐயாவும் இடையில அங்கே வந்து பக்தி மார்க்கத்தில் திருச்செந்தூர் அங்கெல்லாம் பல பக்தி மார்க்கத்தில் இருந்து தான் அவங்க வந்து ஞானம் அடைஞ்சாங்களா, இல்லை ஞான பாதையை உடனே வந்து ஆன்மீகத்தில் வந்து குருமார்களை தேர்ந்தெடுக்கணும்னு நினைச்சாங்களா சாமி, இல்லை பக்தி மார்க்கத்திலே போகணும்னு நினைச்சாங்களா?
எல்லாத்துக்குமே அடிப்படை பக்தி தான் சாமி.
பக்தி தான்.
அதுதான் சொன்னேன்ல, மொட்டா இருந்தவங்க தான் பூவாக மாற முடியும், பூவாக இருந்தால் தான் கனியாக காயாக மாறும், கனி காயாகிடும்.
பக்தி தவறு கிடையாதுல்ல சாமி, அடிப்படை. ஆ ஆமாம் சாமி.
அந்த மாதிரி எல்லாத்துக்கும் அடிப்படை பக்தி தான்.
ம் ஆமாம் சாமி.
ஆனால் அந்த பக்தியில் கூட அவர் அதில் என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம் சாமி.
அது தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணாரு, இதில் ஒன்றும் இல்லைன்னு அடுத்த கட்டத்துக்கு போனார். அப்போ பக்தி பண்ணுறவங்க எல்லாரும் இந்த மாதிரி ஒரு பாவனையில் போகிறாங்களான்னா போகல.
போகலை.
இதை 6 வயசுல தொடங்கின இந்த பாதை 60 வயசானாலும் கும்பிட்டுக்கினே இருக்கிறாங்க.
ம்
அப்போ என்ன அர்த்தம்?
கடைசி வரலையா? ஆ
எந்த படியில ஏறி நின்னாங்களோ அந்த படியிலே நிற்கிறாங்கன்னு அர்த்தம், நிற்கிறாங்கன்னு அர்த்தம்.
அதே படியிலே நிற்கிறாங்க, எல்கேஜிலே இருக்காங்க, அதுலேயே இருக்காங்க.
அதுக்கு
உயர்நிலை கல்விக்கு போகணும், காலேஜ் போகணும் அப்படின்னு நினைக்கல.
போகலை,
ஆனால் பிள்ளைங்களை மட்டும் 1வது வரம் ஃபெயில் ஆகிட்டா 10 வாட்டி போகணும், அங்கேயே நிற்கிறேன்றோம்.
போ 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 போ, நான் மட்டும் அங்கேயே நிற்கிறேன்றோம்.
அதான் அதான் ஐயா நிற்கல.
ஆனால் ஐயா அப்படி நிற்கல. ஆரம்பத்தில் பக்தியை தொட்டாரு, அதோட உச்சத்தையும் பார்த்தாரு.
ஆ ஆ
இதில் ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே யோகத்துக்கு வந்தார்.
யோகத்துக்கு வந்துட்டாரு.
யோகத்துக்கு வந்த பிறகு குரு வேணும்.
குரு வேணும் கண்டிப்பாக.
ஆனால் அதுக்கு முன்னாடியே ஒரு 1000 விஷயம் அவர் வந்து மோடி வச்சு மோடி எடுப்பார்.
ஆமாம் சாமி.
அவர் வந்து கற்றுக்காத கலைன்றதே ஒன்றும் இல்லை.
கிடையாது
அதனால தான் இவ்வளோ பேர் அவரை வச்சு இது பண்ணார்.
சாமியா. ஆ கரெக்டு. ஆமாம் ஆமாம் ஐயா சொல்லி டாபிக்கே கிடையாது
புரியுதுங்களா? அவர் தெரிஞ்சுக்காத டாப்பிக்கே கிடையாது. ஆனால் எதை பண்ணாலும் அதோட ஆழம் என்னன்னு தெரியணும். அது தெரிஞ்ச உடனே என்ன பண்ணாரு, இதில் ஒன்றும் இல்லைப்பா, இது என்ன பாவத்தை கொண்டு வரும் அப்படின்ற தெரிஞ்ச உடனே தூக்கி போட்டுறாரு.
சாமியா. சாமி ஐயா சொன்னது தான் சாமி, அவங்க சொன்னது தான் நான் சொல்கிறேன்.
ம்
கொஞ்சம் ஒன்றும் இல்லை சாமி. ஐயா சொன்ன அந்த குணங்குடி மஸ்தானில் சொல்கிறது தான் திருப்பி நான் வழிமொழிகிறேன், வேற ஒன்றும் இல்லை சாமி. மீசையுள்ள ஆண் பிள்ளை சிங்கங்கள் எவரேனும் இருந்தால் என் கூட வெளிகினில் வாருங்கள். நாசி நிரம்பவும் 2 மயிர்தான், இரு கால் நடுவிலும் ஒரு கூடை மயிர்தான். அந்த ரோசம் கெடுவாரெல்லாம் என் கடை மயிர்தான். குணங்குடி கொண்டாலே என் உயிருக்கு உயிர்தான். பதிக்கும் படிகட்டு பரிகட்டு போனாலும் போகட்டும், பரலோபிகள் ஆனாலும் ஆகட்டும், குடிக்க கஞ்சியும் மற்று குண்டிக்கு துணியும் மற்று குருடர்களாய் போனாலும் போகட்டும் அப்படின்னு சொன்னோம். அங்க ஒரு சின்ன ஒரு மகிழ்ச்சி.
ஆமாம், அவர் குணங்கடி மஸ்தானோட தீவிரமான பக்தர் அவர்.
அவர்
அதனால தான் எப்போ திடீர்னு திடீர்னு நம்ம நினச்ச நேரத்துக்கெல்லாம் அங்கே வண்ணாரப்பேட்டைக்கு போயிடுவார். அவரோட சமாதியில் போய் அதை பாடம் பண்ணி நிற்பாங்க.
பாடம் பண்ணாங்க.
பாடம். ஏன்னா எப்பவுமே மகான்களோட சமாதியில பாடம் பண்ணோம்னா நமக்கு இன்னும் வைப்ரேட் ஆகும்.
கண்டிப்பா சாமி.
ஆமாம்
ஆமா ஆமா ஆமா. அதனோட பெருமையை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் சாமி.
ஆமாம்
நாங்கள் அப்போ ஐயா சொன்ன பிறகு தான் நாங்கள் வேகம் எடுத்திருக்கு எங்களுக்கு.
ஆமாம்
ஏன்னா இங்கே பாடம் பண்ணிட்டு நமக்கு வந்து ஏன்னா ஊர் ஊராக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற, காசிக்கு போனாலும் உனக்கு பாவம் பேர் நம்ம நினைச்சோம். இல்லை இல்லை, பாடத்தை வாங்கிட்டு ஒரே இடத்துல இருந்த இடத்துல இருந்து சாதிக்கிறது தான் வாழ்க்கை நினைச்சிட்டு இருந்தோம். மகான்கள் சமாதிலையும் நமக்கு வந்து அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும்னு ஐயா சொன்ன பிறகு எங்களுக்கும் அந்த ஒரு உத்வேகம் வந்திருக்குது சாமி எங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இதில் பாருங்க, குணங்குடி மஸ்தான் வந்து அகத்தியர் சாதகன்னு ஒரு நூல் எழுதுறாரு.
அதனோட ஆ ஆ சரி.
இவர் வந்து ஒரு முஸ்லீம்.
ஆ, முஸ்லீம் தான்.
ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து அகத்தியர் பெருமானு காட்சி கொடுத்து எனக்கு உபதேசம்லாம் கொடுத்தாரு. அந்த பாடல்கள் அப்படிதான் வரும்.
அப்படிதான் சாமி வரும்.
அகத்தியர் சாதகன்னு ஒரு பாடல் எழுதுறாரு.
ஆ ஆ
அந்த பாடல்ல அகத்தியர் பெருமான் வந்து எனக்கு குருவா வந்து எனக்கு இந்த யோகம் ஞானத்தெல்லாம் கொடுத்தாரு அப்படின்னு வரும்.
ஓ ஓ ஆ ஆ ஆ ஆ
அகத்தியர் காலம் எத்தனையோ ஆயிரம் வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாம் சாமி. ஆமாம், 200 ஆண்டுகளுக்குள்ளே தான் பிறந்தது.
இவரு பிறந்தது இந்த 200 வருஷத்துக்குள்ள இவர் பிறந்தாரு.
ஆமாம்.
இப்போ பிறந்தவருக்கு அகத்திய பெருமான் எப்படி வந்து கொடுத்துருப்பாரு?
ஐயோ அப்பா.
அதை தான் சொல்றேன், மகான்கள் இங்க பிறக்கிறதும் இல்லை இறக்குறதும் இல்லை,
ஐயா எப்போ சாமி அவதாரம் எடுப்பாங்க?
தேவை வரும்போது எடுத்துவாங்க சாமி. மகான்களோட நூல்கள்
அவதாரம் எடுத்து தீமையை அழிப்பாங்களா சாமி? எங்க
யாரையும் அழிக்க நம்ம மனசை அழிச்சுட்டா போதும், அழிச்சுட்டா போதும்.
நம்ம மனசை அழிச்சா போதும்.
ஏன்னா அவன் தான் அசுரன், மனம்தான், அவன் தான், அவன் தான்.
அசுரனே மகிமாசுரனே அவன் தான், பத்மாசுரனே அவன் தான்.
அதை தான்.
அதை அழிச்சா போதும் சாமி.
அப்போ அதுக்கு உதாரணமாக அவரே எழுதியிருக்காரு.
அப்போ ஆதியில் நம்ம எப்படி இருந்தோமோ அதே மாரி மனிதர்கள் திரும்பியும் மாறி வந்தாங்கன்னா இந்த உலகம் செழித்து இருக்கும், செழித்து இருக்கும்.
சரி சரி. ஆமாம்
அப்போ மனசு எல்லாரும் மனிதர்கள் மகிழ்ச்சியோட வாழ்வாங்க. அப்போ வந்து இந்த பிரபஞ்சமும் நல்லா சிறப்பான முறையில் இயங்கும்.
ஆமாம்.
காலங்காலத்துக்கும் மழை பெய்யும், காலங்காலத்துக்கும் வெயில் அடிக்கும். மாறி மாறி அடிச்சு வெயில் அடிச்சு மழை பெஞ்சு பல இன்னல்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். திரும்பி ஐயா அவதாரம் எடுத்துட்டு வந்து இந்த பூமியில நம்ம மனிதர்களுக்காக நமக்காக வந்து நம்மளுடைய சீடர்களுக்கெல்லாம் விட்டு பிரிய மாட்டார்னு நினைக்கிறேன். சீடர்களுக்கெல்லாம் அவ்வளவு நமக்காக வந்து ஐயா அருள் புரிவார்னு நினைச்சு நம்பிக்கையோட உங்க எல்லாருக்கும் வந்திருக்கிற அனைவருக்கும் எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம் கூறி விடைபெறுகிறேன் சாமி.
நன்றி.
ஆத்ம வணக்கம்.